ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அஃபர் சீரீஸில் ஃபஸ்ட்டு 2 பார்ட் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம லாஸ்ட்டு 2 பார்ட் என்னன்னு பார்க்கலாம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பிளங்க் சொல்லியிருப்பாங்க, உனக்கு என்ன வேணும்னா நீ என்னை எடுத்துக்கோ. அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே கிஸ் சீனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கிஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ வான் சொல்கிறாங்க, நீ ஒயின் குடிச்சிருக்கியா பிளங்க்? அதுக்கு பிளங்க் சொல்கிறாங்க, ஆமாம். உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இல்லை பிளங்க், இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அகைன் கண்டினியூ பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கிஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சீன் அவ்வளோ அழகாக இருக்குது. யாராச்சும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ரெண்டு பேரோட ரியாக்ஷன், எக்ஸ்பிரஷன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் ஆக்டிங்னெல்லாம் சொல்லவே முடியாது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்களோட அன்பு எவ்வளோ அழகாக வெளிப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஒரு சிறிய முத்தம் அவங்க ஒட்டுமொத்த அன்பையுமே நமக்கு உணர்த்திடும். என்னோட வாழ்க்கையிலுமே என்னோட தோழி கொடுத்த ஒரு சிறிய முத்தம் அவங்களோட அன்பை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. உங்களுக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இப்போ கமெண்ட் வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டே வருது, எதனாலன்னு தெரியலை. ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் என்னோடய எனர்ஜியுமே, அதுதான். உங்களோட எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போவோம். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அகைன் அவங்க ரெண்டு பேரோட கிஸ்ஸின் அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக போயிட்டுருக்கு. வான் கேட்குறாங்க, உனக்கு இது பிடிச்சிருக்கா? பிளங்க் அதுக்கு ஆமான்னு தலை மட்டும் ஆட்டுறாங்க. பிளங்க் சொல்கிறாங்க, ஆனால் இது உண்மையாக நியாயமே இல்லை. என்ன உனக்கு நான் முழுசாக கொடுத்துட்டேன், ஆனால் நீ இன்னும் என்னுடைய வேலை ஆகலை. ஸோ நான் உன்னை எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பிளங்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிளங்க்கு கிஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக ரொமான்டிக்காக எங்கெல்லாம் ஃபீல் வருமோ கரெக்டாக அந்த ஏரியாவெல்லாம் தெரிஞ்சு பார்த்து கிஸ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளான சீன்ஸ் டைரக்டர் அவ்வளோ அழகாக எடுத்திருக்கிறாரு. ஒரு வழியாக அதுவுமே முடிஞ்சிருது. முடிஞ்சதும் பிளங்க்கு சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீ ஏன் டெய்லி 4 மணிக்கு எழுந்துக்கிறேன்னு. அதுக்கு ரீசன் நான் தான். உனக்கு அந்த அதிர்ச்சி வர்றதுக்கு காரணமும் நான் தான். உன்னால் இப்போ அதிலிருந்து வெளியில் வர முடியுமா?
இப்போ அந்த 4 மணியை நினச்சா உனக்கு புதுசாக ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணணும். பட் அது நான் உன்னை விட்டு போகிற நேரமாக இருக்கக்கூடாது, ஒரு அழகான மெமரியை க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதுக்கு வான் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சொன்னது கரெக்டு தான், ஆனால் அது நமக்குள்ளே எல்லாமே 4 மணிக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இப்போ அகைன் புதுசாக ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணணுன்னா நம்ம இப்போ அகைன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ரவுண்டுக்குமே நம்ம வான் ரெடி ஆகிட்டாங்க. மறுநாள் காலையில் காட்டுறாங்க, பிளங்கு வானை மீட் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. வானுமே வர்றாங்க. வந்ததும், என்ன நீ இங்கே வந்திருக்கிற, ஏதாச்சும் காரணம் இருக்கா நீ என்னை பார்க்குறதுக்கு அப்படின்னு கேட்கவும், இல்லை நான் இந்த பக்கமாக வந்தேன், ஸோ உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்போ நீ என்னை மிஸ் பண்ணுறியா பிளங்க்? ஆமாம், ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது வான் கூட இன்னொரு டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்களுமே சொல்கிறாங்க, நீங்கள் தான் டாக்டர் வானோட ஃப்ரெண்டா? நம்ம ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம், பட் நான் உங்ககிட்ட அதிகமாக பேசினதில்லை, ஸோ உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சேன் சொல்லிவிட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணுறது கொடுக்குறாரு. பட் நம்ம வானுக்கு பொசசிவ், அவங்க கையை தட்டி விட்டுடுறாங்க. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, முன்னாடி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, பட் நாங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, கேர்ள் ஃப்ரெண்டு. ஓ, உடனே அந்த டாக்டர் சொல்கிறாரு, ஓ புரியுது புரியுது, அதுதான் அன்னைக்கு அந்த ரூமில் அப்படி அப்படின்னு சொல்லவும் பிளங்குக்கு ரொம்ப ஷையாயிருது. சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் இப்போ இங்கேருந்து ஓனை கூப்பிட்டுட்டு போகிறேன். அங்கேருந்து ஓனை பிடிச்சி இழுத்துட்டு கூப்பிட்டுட்டு வெளியில் வர்றாங்க. நீ என்ன வான் இப்படி பண்ணுற, உனக்கு இன்னும் டைவர்ஸ் ஆகலை, ஆனால் நீ என்ன சொல்கிற, நம்ம ரெண்டரை கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே சொல்லிகிட்ருக்குற. அதுக்கு கேட்குறாங்க, வேறு என்ன சொல்லணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க, நீ வேணும்னா அப்படி சொல்லிக்கோ, பட் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நீ கவலைப்படாத ஒன், நான் இதுக்காக தான் ரொம்ப காலமாக காத்துட்டு இருந்தேன், எப்போவுமே நான் உன்னை லவ் பண்ணுறேன். எந்த மாதிரியான லவ்னா இது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான லவ் கிடையாது. நீ இந்த உண்மையை ஏற்றுக்கிறதுக்கு ரொம்பவே பயப்படுற, ஆனால் நான் உன்னை வந்து கட்டாயப்படுத்த மாட்டேன், உன்னால் எப்போ முடியுமோ நீ எப்போ சொல்லு, பட் இதுதான் அதுக்கான நேரம், இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் வான்னு சொல்கிறாங்க. பிளங்கு என்ன சொல்லன்னு தெரியாமல் கொஞ்சம் சேடாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கவும் ஆன் அகெயின் விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க.
நம்ம நெருக்கமாக இருக்கிற நேரத்தில் நீ என்னை வான் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது, நீ என்னை வந்து எப்படி கூப்பிடணும்னா டார்லிங் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லவும் பிளங்க்கு சிரிச்சிடுறாங்க. வான், நீ என்ன இப்படியெல்லாம் பண்ணுற, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னு தெரியுதா, இது ஒரு பப்ளிக் பிளேஸ், இங்கே இந்த மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்ணக்கூடாது வான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வான் டார்லிங் டார்லிங் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பிளங்க்குமே சிரிச்சிடுறாங்க. பிளங்க் நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஆனால் அவங்கள யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. திரும்பி பின்னாடி பார்த்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க அந்த ஹோட்டலுக்கு வர்றாங்க. அங்கே போயிட்டு மியூசிக், அவங்களோட ஒர்க்கு மியூசிக் பண்ணுறது, அதை பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போது அங்கே இருந்த ஏக்கோட ஃப்ரெண்டு எர்த் அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மியூசிக் பண்ணி முடிச்சுட்டு வந்ததும், இது உங்களோட ஓன் சாங்கா, இதை நான் வந்து வாங்கிக்கலாமா, இது ரொம்பவே நல்லா இருக்குது, ரீமிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி ரீச் பண்ண வைக்கலான்னுட்டு இருக்கிறேன், இதை நீங்கள் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு எர்த் பிளங்கு கிட்ட கேட்குறாங்க. பட் பிளங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை, இது என்னோடய பார்ட்னருக்காக நான் எழுதுனது, இதை யாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. சரி ஓகே, இது உங்கள் பார்ட்னருக்கு தான் அப்படின்னு இல்லை, அது எனக்கு தேவையில்லை, நான் இந்த சாங்கோட வேல்யூவை தான் பார்க்குறேன், இதை கொஞ்சம் டெவலப் பண்ணணும், பட் இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க உங்களோட பார்ட்னருக்காக. பிளங்கு கொஞ்சம் கோவம் வந்தது. சீரியஸாக கேட்குறேன், உங்களுக்கு இப்போ என்ன தான் வேணும்? ஏக்கு தான் இப்படி என்கிட்ட கேட்க சொன்னானா? ஆமாம், ஏக்கு தான் கேட்க சொன்னான். ஆனால் எனக்கு உங்களோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது, தயாரிப்பாளராக உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறேன். நீங்கள் வேறு உங்களுக்கு ஏற்கனவே பார்ட்னர் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. சரி ஓகே பரவாயில்ல, பட்டு உங்கள் கூட வேலை செய்யணும் அது மட்டும்தான். எர்த்து ஃப்ளோட் பண்ணுற மாதிரி பிளங்கு கிட்ட பேசிகிட்ருக்குறாங்க. பிளங்க்குமே ஏன் இது உங்களால் தனியாக பண்ண முடியாதா? சரி ஓகே அதை விடுங்க, நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்து சொல்லுங்கள். பிளங்க் அங்கேருந்து வர்றாங்க. பிளங்க்கும் வானும் நடந்துட்டு பேசிட்டு வந்துட்டுருக்குறாங்க. பிளங்க் வான்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, உனக்கு ஓகேவா? பிளங்க் கேட்கவும் வான் சொல்கிறாங்க, அது என்ன வேலை? நான் மியூசிக் பண்ணணும், அதுவும் அந்த எர்த்து கூட அவங்க கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், அதான் தெரியுதில்ல எனக்கு பிடிக்காதுன்னு, அப்புறம் ஏன் நீ பண்ணணும்னு நினைக்கிற? நான் தான் சொல்கிறேன்ல, அவனுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அவன் உன்கிட்ட ரொம்பவே ஃப்ளர்ட் பண்ணுறான். ஆனால் பிளங்க் சொல்கிறாங்க, அது எனக்கு தெரியும், பட் எனக்கு அவனை பிடிக்கலை, நான் ஜஸ்ட் என்னோடய ஒர்க்கை மட்டும் பார்க்கலான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, உனக்கு என்ன தோணுதோ செய், நான் வேணான்னுலாம் சொல்ல மாட்டேன். நம்ம ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், நம்ம எப்போவுமே சண்டை போடணுன்னு எனக்கு ஆசை கிடையாது. ஆனால் ஒரு கண்டிஷன், நீ என் கூட ஹனிமூனுக்கு வரணும் ஃபஸ்ட்டு. நம்ம இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்ல, ஸோ அஃபிஷியலாக கண்டிப்பாக ஹனிமூன் வந்து போயே ஆகணும். உனக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன வயசில் நம்ம அப்பா வந்து ஒரு நாள் நம்மளை கூப்பிட்டு போனார், அந்த பிளேஸுக்கு நம்ம இப்போ கண்டிப்பாக போகணும். பிளங்குக்கு ஃபீல் ஆகிடுச்சு. அப்பான்னு சொன்னதும் அவங்களுக்கு ஞாபகம், அவங்களோட அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சு. ஃபீல் பண்ணவும் வான் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஃபீல் பண்ணாத வான் அகைன் டார்லிங் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க.